ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய எங்கிறங்க கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அமெரிக்காவில் ஜோர்ஜியால நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு electronic ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து கம்ப்யூட்டரும் மற்ற electronic ஐட்டம் வாங்க போகிறோம். அதைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதற்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ நாங்கள் இப்போ கடைக்கு போக போகிறோம். அப்போ வந்து துக்கா துசாந்த் அவங்க வந்து முன்னு காரில் வந்துட்டாங்க. அப்போ போய் கொண்டிருக்கோம். ஹலோ துக்கா துசாந்த், என்ன மாதிரி எங்கே வலிக்கிட்டாச்சு?
பெஸ்ட் பைக்கு வந்திருக்கிறோம்.
ஓகே, இப்போ இன்றைக்கு என்ன வாங்க போகிறீங்க? என்ன கடையில் என்ன வேண்டுற ஐடியா? ஓகே, அப்போ வந்து உள்ளுக்கு நாங்கள் போய் பார்ப்போம். இதில் வந்து கம்ப்யூட்டர்கள் இருக்குது. அப்போ வந்து நாங்கள் வந்து இதில் தான் பார்த்து ஒரு கம்ப்யூட்டர் எடுக்க போகிறோம். என்ன கம்ப்யூட்டரில் பிஸியாக இருக்கிறீங்க கொஞ்சம்? ஆ, இங்கே வா. என்ன மாதிரி இப்போ இன்றைக்கு என்ன வாங்க போகிறீங்க? கம்ப்யூட்டர் லேப்டாப்பும் வேறு என்ன?
சரியா?
லேப்டாப்பும் இது பிரிண்டருமா? ஓகே, அப்போ நாங்கள் அதில் போய் பார்ப்போம். நாங்கள் வந்து இதில் வேண்டியாச்சு. அப்போ பில் போடுற போய்க்கொண்டிருக்கிறோம். இப்போ பில்லை போட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. துர்க்கா என்ன மாதிரி ஹாப்பியா? ஓகே.
Wait, oh, so we just
Dusan என்ன மாதிரி யாருக்கு இப்போ கம்ப்யூட்டரும் இது பிரிண்டரும் யாருக்கு வாங்க?
எனக்கு.
துக்காக்கா துசாந்துக்கா?
எனக்கு.
ரெண்டு பேரும் சேவ் பண்ணி பாவிக்கணும். ஓகே. ஆ, சண்டை பிடிக்காம ரெண்டு பேரும் சேவ் பண்ணி வந்தாலும் பிறகு துசாந்து வாழ்ந்த முடிய இப்படி பெரிய கம்ப்யூட்டர்ண்டா எடுத்து பார்ப்பாய்.
ஓகே.
ஓகே ஓகே. அப்போ கம்ப்யூட்டர் வேணுன்னா இனி கம்ப்யூட்டர்லாம் படிக்க போறீங்க. ஓகே, அப்போ நீ வளர்ந்தோடனே இதில் பெருசு வேண்டும். ஓகே, பெரிய கம்ப்யூட்டர். இப்போ வந்து இதில் சின்னதில் பார்த்து பழகிட்டு பிறகு வந்து வளர்ந்தோடனே பெருசாக யூஸ் பண்ணு. ஓகே.
அப்போ electronic ஷாப்புக்கு வந்து நாங்கள் இதில் பாருங்க, டிவி 75 இன்ச்சு டிவி வந்து போட்டிருக்கு. இஞ்சால பாருங்க, இது ஃப்ரிட்ஜ். இஞ்சால வந்து வாஷிங் மிஷின். இது வந்து வாஷிங் மிஷின் 1000 ரூபா, ட்ரையர் 1000 ரூபா. ஆனால் நல்ல குவாலிட்டி. ரெண்டும் 2000 ரூபா. பாருங்க, நல்ல குவாலிட்டி என்றா குவாலிட்டி, சூப்பர் டே. இஞ்சால பாருங்க, லேபர் டேக்கு வந்து ஹாப்பி லேபர் டேன்று சேல் போட்டிருக்கு. இஞ்சால துசான் வந்து டிவி கிட்ட போய் நிற்கிறார் வேண்ட சொல்லி. 75 இன்ச்சு டிவி. ஏற்கனவே டிவி இருக்குது, ஆனால் ஆளுக்கு வந்து இந்த டிவி தான் வேணுமென்று நிற்குது. 75 இன்ச்சு டிவி சாம்சங், இப்போ வந்த புது மாடல் தான். பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது. மற்றது வந்து அப்போ நாங்கள் வந்து கம்ப்யூட்டரும் பிரிண்டரும் வேண்டிட்டு அப்போ நாங்கள் இப்போ வீட்டை போகிறதுக்கு வழிகிட்டு போய்க்கொண்டிருக்கிறோம். அப்போ இது வந்து இப்போ துக்கான் துசாந்தும் யூஸ் பண்ணுறது தான். இப்போ கம்ப்யூட்டரும் உண்டு, லேப்டாப்பும் உண்டு, பிரிண்டரும் உண்டு வேணும் நாங்கள் அப்போ எடுத்துகிட்ருக்கிறோம். எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. அப்படியே தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை தாங்க. மேலும் நல்ல நல்ல வீடியோக்கள் இந்த சேனலில் வரும். தொடர்ந்து அப்படியே கண்டினியூவாக உங்களுடைய ஆதரவை தாங்க. வேறு என்ன, இத்தோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. அப்படியே நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. அப்படியே தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளி சந்திப்போம். பாய். என்னுடைய அடுத்த வீடியோ வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக தான் இருக்க போது. நாங்கள் வந்து நண்பர்கள் எல்லோருமா சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஒன்று செய்து நாங்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்போ வந்து கெங்கா அண்ணாதான் வந்து சிக்கன் கறி எல்லாமே சமைச்சிருந்தார். அவருடைய சமையலுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே அடிமை. ஏனென்று சொன்னால் அவர் வந்து நல்லா சிக்கன் கறி வந்து சமைப்பார். அப்போ கொத்து ரொட்டி போட்டிருந்தாங்க, அப்படியே ஃப்ரைட் ரைஸும் போட்டிருந்தாங்க. அப்படியே வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்து. ஏன்னு சொன்னால் ஆடல் பாடல், அதோடு வந்து எங்களுடைய ரெவிண்டனுடைய கலைத்திறமைக்கு ஈடு இல்லை. ஏன்னு சொன்னால் அவர் வந்து பாடுவார், ஆடுவார், அதோட வந்து நல்லா ஜோக் எல்லாமே சொல்லுவார். அப்போ அந்த வீடியோ வந்து என்னுடைய அடுத்த வீடியோவில் வரும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. அப்போ வந்து நல்லா ஃபன்னாக போச்சுது. அப்போ உங்களுடைய அதற்கு.